ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா பனங்கிழங்கு அவிக்க போகிறோம். எங்கன்னா சிங்கப்பூரில். சிங்கப்பூரில் சமைக்கிற இடம் பார்த்துக்கிடுங்க. நாங்கள் வேலை செஞ்சுட்டு வந்து சமைக்கிற இடம் சிங்கப்பூரில் வந்து நாங்கள் வந்து பனங்கிழங்கு அவிக்க போகிறோம். எங்கள் அத்தை வந்து வெட்டுறாப்புல, சைடில் க்ளீன் பண்ணுறாரு. இதான் வெட்டி கழுவி போட்டிருக்கோம். எங்கள் அத்தான் தான் பெரிய குக்கிங் மாஸ்டர். அவருக்கு தான் பனங்கிழங்கு எப்படி சமைக்கணும்னு தெரியுமா, பனங்கிழங்கு எப்படி அவிக்கணும்னு எங்கள் அத்தானுக்கு தான் தெரியுமா. அதனால தான் அவர் வந்து நானே பண்ணிடுறேன், நீ வீடியோ மட்டும் எடு அப்படின்ட்டாரு. அது ஒரு நல்ல இதுதான்.
வணக்கம் நண்பர்களே. பாருங்கள், பனங்கிழங்கு அப்படியே தண்ணியில் போட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் அப்படியே ஊறிடும். அதை அப்படியே நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவிக்க ஆரம்பிச்சிடுவோம். எப்படி இருக்கும் பாருங்க. என்னடா பனங்கிழங்கு நீளமாக இருக்குமே, இது குட்டையாக இருக்கேன்னு பார்க்க வேணாம். சட்டி சின்னதாக இருக்குது எங்ககிட்ட, அதனால் நாங்கள் வந்து ஷார்ட்டாக கட் பண்ணியிருக்கோம். சட்டியை வேணால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சட்டி சின்ன சட்டி, அதனால் நாங்கள் வந்து சின்னதாக ஷார்ட் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். இந்த சட்டிக்குள்ளே போடுறதுனால தான் நாங்கள் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் பெரிய சட்டி இருந்ததுன்னா பெருசாக நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் அலசி எடுத்திருக்கோம். திரும்ப இன்னொரு டைம் அலசி எடுக்கிறதுக்காக பக்கெட்டில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஊற விட்டோம்னா திரும்ப அந்த கரையெல்லாம் போயிடும், ஓரளவுக்கு க்ளீன் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிழங்கு கழுவி ரெண்டாவது டைமாக கழுவி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சட்டியில் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் கிழங்க போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத இப்போ நம்ம அடுப்பில் தூக்கி வச்சு ஸ்டவ்வை பற்ற வச்சு ரெடி பண்ணிடலாம். மூடி வைங்க. ஓகே, இப்போ வந்து பனங்கிழங்கு வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். போடுங்க போடுங்க, பயப்படாதீங்க, போடுங்க. மஞ்சள் பொடி போட்டு விட்டு குழம்பு மாதிரி நீங்கள் கிண்டணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அது கொதிச்சு தன்னாலேயே மிக்சிங் ஆகிடும். அதனால் நீங்கள் கிண்டி விடணும்னு அவசியம் இல்லை. ஓகே, பார்த்தீங்களா, இப்போ அதுவே கொதிச்சு அதுவே மஞ்சள்லாம் மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒன் ஹவர் கழித்து திரும்ப மீண்டும் வந்து சந்திக்கலாம். இந்த வீடியோவில் பனங்கிழங்கு எப்படி வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
A few minutes later அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஒன் ஹவர் லேட்டர். வாங்க நம்ம கிழங்கு வெந்திருக்கான்றதை பார்க்கலாம். வாவ், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம வெந்திருக்கான்றதை எப்படி செக் பண்ணோம்னா, ஒரு கிழங்கு எடுத்து ஒடிச்சு பார்த்தோம்னா தெரியும் நமக்கு. அது ஒடிச்சுது அப்படின்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், செம்மையாக ஒடிச்சிருக்கு. வேறு கிழங்கு எடுத்து ஒடிங்க, வேறு கிழங்கு எடுத்து ஒடிங்க. சூடாக இருக்கும். சுடுதா? வாவ், செம்மையாக வந்திருக்கு. ஓகே, இப்போ தண்ணியெல்லாம் இருத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிழங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம தண்ணியெல்லாம் இருத்தாச்சு. இப்போ கிழங்கு ரெடி. கிழங்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், சும்மா ஆவி பறக்குது. ஓகே, மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். நம்ம அவிச்ச கிழங்க கிழங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஓகே, நம்ம கிழங்கு சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பனங்கிழங்கு அவிக்கும் முறை. நம்ம அவிச்சாச்சு. இப்போ அந்த கிழங்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்படி நார் நாராக வரும். நாரை எடுத்துட்டு ஆ சுடுதுண்ணே. இந்த மாதிரி நாரெல்லாம் உரிச்சிட்டு இப்போ பனங்கிழங்கு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். வேறு லெவலில் வந்துருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.